எம்மாடியோ, ஐயா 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 ஐயா,
என்னடி என்னாச்சு?
இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. ஒரு ஆம்பளையால அம்மில மசாலா அரைக்கி விட்டுருக்கா. எங்க அவ? அடியாய் அடியாய், எங்க போய் உள்ள பூந்துட்டு கிடக்கான்னு தெரியல. அவ புருஷனத்தையும் இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யு வேலை வாங்குறா. அது போதாதே அவளுக்கு? போத வரைக்கும் என் புருஷனையும் இதை செய்ய அதை செய்யணும் வேற அதிகாரம் பண்ணிட்டு கிடக்கா. அடியாய் வாடி வெளியே.
ஏ ஏ ஏ அண்ணா கொஞ்சம் அமைதியா இருடி, ஏன்டி இப்படி கத்துற?
ஏ மனுஷா, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காயா? கேக்குறேன். மனசாட்சின்னு ஒண்ணு இருக்காயா? இம்புட்டு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, ஒரு நாளாச்சும் எனக்காண்டி ஏதாவது ஒரு உதவி செஞ்சிருப்பியா? ஆனா நேத்து வந்தவன் அவளுக்காண்டி அம்மியில உட்காந்து மசாலா வரைச்சிட்டு கிடக்கேன். இதை யாராச்சும் பார்த்தாங்கடா என் மான மரியாதை என்ன ஆகுறது?
அது சரி, மான மரியாதைலாம் இருக்கா முதல்ல?
என்னதே?
பின்ன என்னடி ஓவர கத்திட்டு கிடக்க? அம்மியில நானே அமைதியா உட்காந்து மசாலா அரைச்சிட்டு கிடக்கேன். இதுல உனக்கு என்னடி அங்க எரியுது? நீ அமைதியா இருக்க வேண்டியதானே?
உங்களை நீங்க கஷ்டப்படுறீங்களேன்னு அதை பார்த்து நான் கஷ்டப்பட்டு பாரு என்னைய சொல்லணும். எக்க என்ன கேட்டு போக, நான் சொன்னா மட்டும் என் பேச்சு கேட்க போறீங்க? சை,
அப்படி சொல்லிட்டு போய் அமைதியா உக்காரு. அது விட்டுட்டு நையல என்ன கத்திட்டு கிடக்கா.
மானங்கிட்ட மனுஷன் மசாலா அரைக்கிறத பாரு. மருமக பேச்சு கேட்டுக்கிட்டு மதி கெட்டு போய் திரியிறாரு. இந்த மனுஷனுக்கெல்லாம் என்னைக்குதான் புத்தி வரப்போதே தெரியல. புது வருஷம் பிறந்தாச்சு, இந்த மனுஷனுக்கு புதுசா புத்தி முளைக்கும்னு பார்த்தேன், அது இல்லைன்னு ஆயிப்போச்சு.
என்னடி அங்க மன சத்தம்?
அதான் நான் பேசுறது நல்லா கேக்குதுல, அப்புறம் என்ன கேட்காத மாதிரி என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு காது கேட்காம போக போகுது. அதுதான் இங்க நடக்க போகுது.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
இருங்க வாரேன்.
இம்பட்டு நேரம் வெளியே வாடி வாடின்னு வாய் வலிக்க கத்திட்டு கிடந்தே, வரேன்னு ஒரு வார்த்தை சொல்ல, அவ புருஷக்காரன் வந்து ஒரே ஒரு வார்த்தை பேர் சொல்லி கூப்பிட்ட உடனே வரேன்னு சொல்லுதா பாரு. அப்ப வேண்டதை இவ வாய் என் பேச்சு கேட்டும் கேட்காத மாதிரி உள்ள உட்காந்து கிடக்காளோ?
என்னப்பா நீங்க அம்மியில மசாலா வரைச்சிட்டு இருக்கீங்க?
நல்ல கேளுடா, உங்க அப்பட நல்ல நாலு வார்த்தை நறுக்குன்னு கேளு. இது ஏதோ நானும் கேட்டேன், என்னை கேட்க கூடாதுன்னு வாய் அடிச்சு விட்டாரு. நீ ஏச்சும் நல்லா கேளு.
எப்பா அது வேற ஒண்ணும் இல்லப்பா, பாவம் மருமவ இந்த வேலை அந்த வேலை எம்புட்டு வேலை தான் செய்யும். அது என்ன உடம்பா இல்ல ரப்பர் மண்டையா சொல்லு? இங்கிட்டு அங்கிட்டு வளைஞ்சு வளைஞ்சு வேலை செய்யறதுக்கு அதுக்கும் முதுகு வலி, கை வலி, கால் வலி எல்லா வலியும் வரும்ல. அதுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அதனாலக்கே நான் ஏதாவது கூட மாட கொஞ்சம் ஒத்தாச்சிக்க ஏதாவது வேலை செய்யலாமேன்னு பார்த்தேன். உன்னையா வேற கறி மீன் வாங்கிட்டு வர சொல்லி கடைக்கு அனுப்பிட்டு தான் சொல்லிச்சு. அது குழம்புக்கு கூட்டுக்கு எல்லாம் மசாலாவை அம்மியில அரைச்சு போட்டா தானே டேஸ்ட் அமோகமா இருக்கும். மிக்சியில அரைச்சு போட்டா அந்த அளவுக்கு ருசி வராதுல்ல, அம்மியில அரைக்கிற மாதிரி இருக்காதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்து. சரி குடுமா, நான் சும்மா தானே இருக்கேன், நானே அம்மியில மசாலாவை அரைச்சு தரேன்னு சொல்லி வாங்கி அரைச்சிட்டு கிடக்கேன்.
ஓஹோ அப்படியா, சரிப்பா.
என்னது சரியா?
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். அந்த காலத்துல எல்லாம் அம்மிலையும் ஆட்டுக்கல்லையும் மசாலாவை அரைச்சாங்க, இட்லி மாவு எல்லாம் ருப்புனாங்க. இட்லி எல்லாம் பூ போல மல்லிகை பூ போல பஞ்சு போல கலந்துச்சு. மசாலாவை அரைச்சு போட்டு குழம்பெல்லாம் அந்த அளவுக்கு ருசியா இருந்துச்சு. ஆனா இப்போ கிரைண்டர், மிக்சி, வாஷிங் மிஷின் விதவிதமா வந்ததுல வந்துச்சு. ஒன்னுத்துக்கும் சரியில்லாம போச்சு. உடம்பு ஆரோக்கியமும் இல்லாம போயிடுச்சு. அம்மியில அரைச்சு போட்ட மசாலாவை போட்டு குழம்பு சாப்பிட்டு எம்பிட்டு நாளாச்சு. அப்ப இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான். சும்மாவே சின்ன பொண்ணு சமையலும் சூப்பரா இருக்கும். இதுல மசாலாவை அரைச்சு போட்ட மீன் குழம்பு கறி குழம்பும் காரம் சாரமா சூப்பரா இருக்கும்.
சும்மாவா? மச்சான் வலிக்கிறது யாரு? உங்க அப்பாவா? அமோகமா தான் இருக்கும். அப்போ
அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்கான் புள்ள. திங்கிறது திங்கிறது திங்கிறது, எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. சை,
அங்க என்னடி கூப்பாடு போட்டுட்டு இருக்க? மனுஷனா சாப்பாடு தான் சாப்பிடணும். இப்படி உன்னைய மாதிரி கூப்பாடு போட்டு இருந்தேன்னா அப்புறமாட்டிக்கு கடைசி வரைக்கும் ஒண்ணும் இல்லாம தான் போகும். நாங்க மட்டும் தான் சாப்பாடு பார்த்த உடனே சாப்பிடுவோமா? ஏன் நீ சாப்பிட மாட்டியோ? தட்டை நல்லா வலிச்சு நாக்க கைய உள்ள விட்டு நல்லா வலிச்சு எடுக்கிறல்ல, நல்லா ருசியா இருக்கிற வச்சுதானே நாக்க அப்படி வலிச்சு சாப்பிடுற. அப்ப நீ பேசக்கூடாது, அமைதியா இரு.
சின்ன பொண்ணு எப்படி நானா சீக்கிரம் வா.
வந்துட்டுங்க. ஏன் இப்படி பதறீங்க? சோத்து ஒலை வச்சிருந்தேன், அது கொஞ்சம் விட்டாலும் சோறு கொஞ்சம் பொங்கு நாப்பில் வந்துரும்ல, கரெக்டா பார்த்து இறச்சி வடிக்கணும்ல, அதனாலத்தையும் வர லேட் ஆயிடுச்சு.
சரி சரி, நீ சொன்ன மாதிரி எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்துட்டேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், கறி, மீன், முட்டை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். கரெக்டா இருக்கான்னு பாத்துக்க. அநேகமா மறுபடியும் கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீ சொன்னது எல்லாத்தையும் கரெக்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுக்கும் ஒரு முறை பாத்துக்க.
ஆ சரிங்க, எல்லாம் சரியா இருக்கு. நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி மசாலா போட்டு ஊற வச்சிடுறேன்.
ஆமா சின்ன பொண்ணு, என்னென்ன செய்ய போறேன்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆ முடிவு பண்ணிட்டீங்க. வெள்ளைச்சோறு வடிச்சிருக்கேன், மட்டன் குழம்பு வச்சிருவோம், சிக்கன் 65 பண்ணிடுவோம், மீன் குழம்பும் மீன் வறுவலும் வச்சுக்கிடுவோம். வேணும்னா கொஞ்சோண்டு சிக்கன் எடுத்து சிக்கன் பிரியாணி செஞ்சுப்போம்.
என்னது மீன் குழம்பா? அம்மாடி மருமவளே, முன்ன ஒரு தரம் மீன் குழம்புல மாங்காய் போட்டு வச்சில்ல, நல்ல புளிப்பா காரச்சாரமா டேஸ்டா அமோகமா இருந்துச்சுமா. அதுவும் அடுத்த நாள் வச்சு சாப்பிடும் போது இட்லி குழம்போட செம்ம டேஸ்டா இருந்துச்சு. அதே மாதிரி மாங்காய் போட்டு வைக்கிறியா?
மானகட்டு மனுஷன் வாங்க போட்ட மீன் குழம்பு கேக்குது.
சரிங்க அங்கிள், அதுக்கு என்ன வச்சுட்டா போச்சு, கவலைப்படாதீங்க. மீன் குழம்பு கொஞ்சம் தாரமா வச்சு விட்றேன். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அடுத்த நாள் வச்சு இட்லி தோசைக்குன்னு வச்சு தாரேன், செஞ்சு சாப்பிடுங்க.
சரிம்மா சரிம்மா. சின்ன பொண்ணு நேரம் ஆகுது பாரு, சட்டு சட்டுன்னு எல்லா வேலையும் முடிச்சிரு. சரோஜா கிட்டே சொல்லிட்டல விருந்துக்கு வர சொல்லி.
ஐயோ இல்லைங்க, அவ வீட்டுக்கு போனேன், அவ ஆளே இல்லை. பச்சைக்கிட்டு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எதுக்கும் ஒரு முறை சமைச்சு முடிச்சுட்டு நானே போய் அவங்க கிட்ட சொல்லிட்டு கையோட கூட்டிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னா சீக்கிரமா சமைச்சு முடிச்சிரு. ஏன்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா அவங்க சாப்பிட்டு போறாங்க. அதுக்குள்ளார நீ செஞ்சு முடிச்சுனாத்தே அவங்களை கையோட கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட முடியும்.
ஆ சரிங்க, அதுக்கு என்ன அரை மணி நேரத்துல ஆக்கிட்ட போச்சு. நான் போய் உள்ள இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா சின்ன பொண்ணு. கடைக்கு போயிட்டு வந்ததுல உடம்பெல்லாம் கச கசன்னு இருக்கு. அதுக்குள்ளார நான் ஒரு குளியல போட்டு வந்துடுறேன்.
எதை சும்மா தானே இருக்கீங்க, கொஞ்சம் இந்த மீனெல்லாம் சுத்தம் பண்ணி தரையலா?
என்னடி சொன்ன? மீனை சுத்தம் பண்ணணுமா?
மீனை தானே அத்தை சுத்தம் பண்ண சொன்னேன், மானியா சுத்தம் பண்ண சொன்னேன். இப்படி ஆளு பாக்குறீங்க?
ஏட்டி, போற வரவெல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு விருந்து வைப்ப, நான் உனக்கு வேலை செஞ்சு கொடுக்கணுமா? என்னால ஒரு வேலையும் செய்ய முடியாது, ஓடு ஒழுங்கா.
அதானே உங்ககிட்ட போய் கேட்ட மாதிரி என்ன சொல்லணும்.
கேட்டி, அந்த பொண்ணுக்கான வேலையை செஞ்சு கொடுத்தா என்ன நீ குறைஞ்சா போயிடுவ? அவ்வளவு எவ்வளவு வேலை தான் செய்வா. சோறு ஆக்கி வச்சா நல்லா தட்டுல போட்டு ஆற அமர உட்காந்து சாப்பிட தெரியுதுல்ல, அப்போ அதுக்காண்டி ஏதாவது ஒரு வேலையா செஞ்சு கொடுக்கலாம்ல.
இங்க பாருங்க, என் புள்ள சம்பாதிச்சு தான் நான் சாப்பிட்றேன். அவளுக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு நான் சாப்பிடுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. உங்களுக்கு மாதிரி மானம் கெட்டு போய் ஒன்றும் மசாலா வரைச்சிக்கிட்டு நான் உட்கார மாட்டேன். இன்னைக்கு மீனை க்ளீன் பண்ண சொல்லி என்னை வேலை வாங்குவா, நாளைக்கு ஊட்டை க்ளீன் பண்ண சொல்லி வேலை வாங்குவா, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை சொல்லி என்னைய வேலை வாங்குவா. அப்புறம் அவ உய்யாரமா உக்காந்துக்குவா. அப்புறம் இந்த வீட்டுல நான் அடிமை மாதிரி இருக்கணும், அவ மகாராணி மாதிரி கிடப்பா. அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது.
அடி பொடி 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 பைத்திய காட்சி. நாம சாப்பிட்ற சாப்பாடு ஏதாவது ஒரு வேலை செஞ்சாத்தான் நல்லபடியா ஜீரணமாகும் பாத்துக்க. வயசான காலத்துல தின்னுபிட்டு தின்னுபிட்டு உட்காந்து கிடந்தா உடம்புல ஒரு சாப்பாடும் ஜீரணமாகாது. அதனாலதான் குனிஞ்சு நிம்மதி இப்படி ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணும்னு செஞ்சுட்டு கிடக்கு. மற்றபடி நீ சொல்ற மாதிரி சோத்துக்காண்டி ஒன்றும் இந்த வேலை செய்யல. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரிவா போகுது. ஆளே மூஞ்சி பாரு அவளுக்கு.
அங்கிள், மசாலா அரைச்சிட்டீங்களா?
இந்தா அரைச்சிட்டம்மா, இந்தா எடுத்துட்டு போ.
நல்ல மனமா இருக்கு மசாலா. இதை அப்படியே மீன் மேல தடவி ஊற வச்சோம்னா மனம் மணக்கும்.
அட எங்க அப்பா, சமையலெல்லாம் நல்ல தடபுடலா நடக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, சின்ன பொண்ணோட அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அவங்களுக்கு கறி விருந்து வைக்கிறதுனா சும்மாவா? அதனாலயே கடைக்கு போய் தரையில ஓடுறது, புல்ல மேயறது, தண்ணியில நீந்துறதுன்னு எல்லாம் தனித்தனியா தனித்தனியா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுலயும் நம்ம மருமக வைக்கிற மீன் குழம்போட மனம் இருக்கே, அடா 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 சொல்லவா வேணும். எல்லாருடைய மனசும் அதுக்கு அடிமை. அப்படி வைக்கிற அந்த புள்ள.
கறி விருந்து வைக்கணும்னு ஆசைப்பட்டா கடைக்கு போய் ஏதோ ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ கறி எடுத்து வந்து குழம்பு வச்சு ஊற்ற வேண்டித்தானே. அதை விட்டுவிட்டு ஊரே சாப்பிட்ற மாதிரி தனித்தனியா தனித்தனியா பணத்தை தனியா இப்படி செலவு பண்ணிட்டு திரியிற அளவோ இப்போ எல்லாத்தையும் தனித்தனியா வாங்கிட்டு வந்து சாப்பிடணும்னு என்ன அவசியம்?
எப்படி கூறு கட்டவல, மாப்பிள்ளை பொண்ணுக்கு கறி விருந்து வைக்கிறதுனா சாதாரண விஷயமா? தலைவாழை இலை போட்டு அதுல 10-15 ஐட்டம் வைக்கணும் பாத்துக்க. அப்பதான் மனசும் நிறையும் வவுரும் நிறையும். நம்ம சாப்பிடுறோமோ இல்லையோ, இவ்வளோ சாப்பாடு நமக்கு செஞ்சு போடுறாங்களேன்னு மனசு திருப்தி அடையணும்ல. அதுக்கு பேர் தான் தலைவாழை விருந்து.
என்னத்த தலைவாழை விருந்தோ, இந்த தருதலைங்களுக்கெல்லாம் தலைவாழை விருந்து வைக்கலாம்னு ஏன் அதுதான் தலை எது மூஞ்சி எது முடி எதுன்னே தெரியல. இதுல அவளுக்கு இந்த தலைவாழை இருந்து தான் ரொம்ப முக்கியம்.
நம்ம மருமக செய்யற முக்காவாசி ஐட்டம் உனக்கு பிடிச்சிருக்கியா? நீ என்னமோ மோந்து பார்த்துட்டு அப்படியே அமைதியா போற மாதிரி பேசுற. நீயும் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிடத்தானே போற. அதுலயும் உனக்கு மீன் வறுவல்னா ரொம்ப பிடிக்குமாச்சே. ஆமாவா இல்லையா சொல்லிட்டி? உனக்கு மீன் வறுவல்னா பிடிக்கும் தானே?
பிடிக்கும் பிடிக்கும்.
ஆமா, மீன்ல உனக்கு தலை பிடிக்குமா, வால் பிடிக்குமா, இல்ல நடுவுல இருக்கிற முதுகு பகுதி பிடிக்குமா?
என்னங்க அப்படி கேட்டுப்பீங்க? அந்த தலை இருக்கு பார்த்தீங்களா, தலை அதை முக்கா வச்சு எலும்பு குடிங்க, அதுல ஒன்றும் இருக்காது, வெறும் சாறுதே. அது சப்பி விட்டு அப்படியே போட்டுடணும். இந்த நடுவு பகுதி இருக்கு பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா முள்ளே இருக்காது, இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் அம்புட்டு சாதம் கிடக்கும். அதை சாப்பிட சாப்பிட ருசி அமோகமாக கிடக்கும். வால் பகுதி கிடக்கு பார்த்தீங்களா, வால் பகுதி அது வாயில வச்சு நான் மொறு மொறு மொறுன்னு கிடக்கும். அதுவும் ருசிதே. இருந்தாலும் வால் பகுதி வந்து வாயில சும்மா சப்பிட்டு போட்டுடணும் அப்படின்னு. ஆனால் நடுப்பகுதி இருக்கு பாருங்க, அந்த நடு துண்டு அதுதான் சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். ஆனா உனக்கு தான் சூடு சொரணை இருக்கே. அப்படின்னா கண்டிப்பா நீ இதெல்லாம் செஞ்சு வச்சு சாப்பிட மாட்டேன், அப்படித்தானே?
நான் ஏன் சாப்பிடாம இருக்கணும்? இது நல்லா இருக்கே.
நீதான் சொன்ன சின்ன பொண்ணுக்கு அடங்கி இருக்க மாட்டேன், அவ சமைக்கிற எதுவும் நான் வாயில வைக்க மாட்டேன்னு.
அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லவே இல்லையே. என் மாமா சம்பாதிச்சு தான் நான் சாப்பிட்றேன். மற்றபடி நான் ஏன் சாப்பிடாம இருக்கணும்?
நல்லா சமாளிக்கிறடி, நல்லா சமாளிக்கிற. அந்த பொண்ணு அம்புட்டு வேலை செய்து அவளுக்கு கூட மாட ஏதாவது ஒரு ஒத்தாச்சி வேலை செய்யுன்னா செய்ய மாட்டேன்னு சொல்லிவிட்டு அவ சமைச்சு வைக்கிறது மட்டும் ஓயாம உட்காந்து ஒய்யாரமா உட்காந்து சாப்பிடலன்னு பாக்குறியே, இது உனக்கே மனசாட்சி ஒண்ணு இருக்காடி?
இங்க பாருங்க, இந்த மனசாட்சி மனோரமா ஆச்சின்னு அதெல்லாம் இங்கே பேசாதீங்க. என் இஷ்டப்படி நான் கிடப்பேன். என்ன வேலை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும், அடுத்தவ கிடையாது. வந்துட்டாரு அவளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு. அவ வேலை சொன்னா நான் அப்படியே செஞ்சிடணுமா? போய் வேலையை பாருங்க.
அதானே, இவன் ஒரு வேலையும் செய்ய மாட்டா, ஆனா வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் எல்லா வேலையும் செய்யணும்.
எம்மா தயவு செய்து அழுவாதீங்கம்மா. நீங்க அழுவுறத பார்க்கும்போது எனக்கு அழுகழுகியா வருது. அழுகாம என்னம்மா பண்ண சொல்ற? உன்னைய 10 மாசம் சுமந்து பெத்த தாயி உன்னைய பார்க்கலான்னு வந்த அப்போ நாயை விரட்டுற மாதிரி விரட்டி அழுத்தி விட்டுட்டேன். என் மனசு அப்ப எப்படி பதறிச்சு தெரியுமா? 10 மாசம் உன்னைய தெம்மந்து பெத்துட்டு உன் பக்கத்துல நான் இல்லாம போயிட்டேன். நீ வளர்றத பார்க்காம போயிட்டேன். நீ இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். ஆமா ஆமா, உங்களுக்கு வருத்தம் தான். ஆனா ஒண்ணு, அதுல ஒரு சின்ன திருத்தம். சரோ சத்தியா வளரவே இல்லையே, அப்போ அவ வளர்றத பார்க்காம போயிட்டேன்னு சொல்லுறீங்க, அதனால அதை மட்டும் திருத்திக்கிங்க. ஆமா, நான் பாதியிலே வளர்ந்து பாழா போயிட்டேன், நீ பனை மரத்துல பாதி வளர்ந்துருக்கியாக்கா. இங்க பாரு பச்சைக்கிளி, எதை வேணாலும் பேசு, ஆனா என் வளர்ச்சியை பத்தி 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 பேசாது, எனக்கு சம கோவம் வந்துடும். சாரி சாரி அம்மா, அத்தனை பேரும் முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்தணுன்றது என் ஆசை கிடையாதும்மா. எனக்கு அந்த நேரத்துல அப்படி பேசுறதை விட்ட வேற வழி தெரியல. நீங்க என்னைய பெத்தவங்களா இருக்கலாம், ஆனா என்னை இன்புட்டு நாளா வளர்த்துவீங்க அவங்க தானே. அவங்கள நான் எப்படி அவ்வளவு சீக்கிரத்துல விட்டு கொடுத்துட முடியும் சொல்லுங்க? நான் மட்டும் அந்த நேரத்துல அப்படி பேசாம இருந்தா அது அவங்கள அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். அதனால தான் அப்படி பேசினேன். அவங்க என் மேல உசிரியே வச்சிருக்காங்க, நான் தான் அவங்க உலகம்னு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவங்கள வேண்டாம்னு உதறி தள்ள முடியும் சொல்லுங்க? புரியுதுப்பா புரியுது. நீ அப்படி பேசினப்ப என் வயிறெல்லாம் எரியுது, என்னத்த செய்ய. ஆனாலும் பரவாயில்லை, உனக்கு என் மேல பாசம் இருக்கிறது இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தானே என்னைய தேடி வந்திருக்கேன். ஆமாம்மா, நீங்க தான் என் அம்மான்னு தெரிஞ்ச உடனே அந்த நிமிஷம் எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த டைம்ல நான் அப்படி பேச வேண்டிய நிலைமையில இருந்தேன், அதனால தான் அப்படி பேசிட்டேன். மற்றபடி உங்க மேல பாசம் இல்லாமலாம் இல்ல. என்னதான் இருந்தாலும் நீங்க என்னைய பெத்தவங்க. இம்புட்டு வருஷமா நீங்க என்னைய பிரிஞ்சு இருந்தது எம்புட்டு கஷ்டமா இருந்திருக்கும் எனக்கு நல்லா புரியுதுமா.
பச்சைக்கிளி, சரோசா. அட சரோசாவோட அம்மா.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இப்பயாச்சும் அந்த கடவுள் எங்க அம்மா யாருன்னு என் கண்ணுல காட்டினாரு, அதுவே ரொம்ப சந்தோஷங்க. அதுக்கு காரணம் இந்த பச்சை கிளி பொண்ணுதே.
ஆமா ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
சின்ன பொண்ணு நீயா? நீ எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன். வந்து பார்த்தா நீ உங்க அம்மாவோட பேசிட்டு கிடக்க. அப்போ அவங்கள கூட பேச மாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். இப்ப என்ன அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்க?
1000 தான் இருந்தாலும் 5000 தான் இருந்தாலும் அவங்க என் அம்மா, அவங்கள நான் எப்படி வெறுக்க முடியும்?
ரைட்டு. ஆமா பச்சைக்கிளி, அப்பயே கேட்கணும்னு நினைச்சேன், நீ எப்படி இவங்கள பார்த்த?
நீ தானே சின்ன பொண்ணு சொன்ன அன்னைக்கு சரோஜா மாதிரி ஒருத்தங்கள பார்த்தேன்னு. ஆனா நான் அன்னைக்கு சத்தியமா நம்பவே இல்லை. இன்னைக்கு ஒரு வேலையை வெளியே வரும்போது இந்த ஊர்ல இவங்கள பார்த்தேன். அப்பவே முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பா இவங்க சரோஜாவுக்கு சொந்தக்காரங்களா தான் இருக்கணும்னு. உடனே அவங்க கிட்ட சொன்னேன். அவங்களும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன்.
ஓஹோ, ஆமா ஆண்டி, உங்களை அன்னைக்கு ஒரு நாள் நான் நேரில் பார்த்தேன். ஆனா அதுக்கப்புறம் உங்களை மறுபடியும் இந்த ஊர்ல நான் பார்க்கவே இல்லையே. நீ எங்க தேடியும் நான் உங்களை கண்டுபிடிக்கவே முடியல. உண்மையில நீங்க இந்த ஊர் தானா இல்ல வேற ஏதாச்சும் ஊரா?
நான் இந்த ஊர் தாம்மா, ஆனா அடிக்கடிக்கோ ஊர் பயணம் போயிடுவேன். அதனால இந்த ஊர்ல என்னைய அவ்வளவா நான் பார்க்க முடியாது.
ஓஹோ, அதனாலக்கே உங்களை எங்க தேடியும் கண்டுபிடிக்கவே முடியலையோ.
Correct correct.
சரி சரி, எப்படியோ நல்லபடியா எல்லாம் முடிஞ்சிச்சா அதுவே சந்தோஷம் தான். எல்லாரும் வாங்க சாப்பிட போவோம்.
எங்க சின்ன பொண்ணு?
வேற எங்க வீட்டுக்குதே. சரோஜாக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்குல்ல, அதனால அவளுக்கு எங்க வீட்டுல நான் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அது உங்க எல்லாரையும் கையோட அழைச்சிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
விருந்தா? என்ன திடீர்னு சொல்றது சின்ன பொண்ணு?
ஆமா சரோஜா, சட்டு புட்டுன்னு காலையில தான் எல்லாம் பட்டுன்னு ரெடி பண்ணேன். சரி சமைச்சு முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு உங்களுக்கு கையோட அழைச்சிட்டு போலாமேன்னு ஒரே அடியா சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். மாப்பிள்ளை தம்பி கூட்டிக்கிட்டு நீ உங்க அம்மா பச்சைக்கிளி எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வாங்க, போய் சாப்பிடுவோம்.
ஓஹோ, கல்யாண சமையல் சாதம், கறி விருந்துகள் பிரமாதம், இதுவே எனக்கு போதும், வேற என்ன எனக்கு வேணும்?
பச்சைக்கிளி பாட்டு பிரமாதம். சரி சரி, சீக்கிரமா எல்லாரும் சாப்பிட வாங்க. நான் முன்னாடி போறேன், பின்னாடியே வாங்க.
அப்புறம் என்ன அம்மாவும் பொண்ணும் அப்புறமா உட்காந்து அழுவுங்க. வாங்க இப்ப சாப்பிட போவோம். ஏ ருச்சிக்க ரசிக்க ரசிக்க ஹூ, ருசிக்க ரசிக்க ரசிக்க ஹூ. எம்மா வாங்கம்மா போவோம். வேண்டாமா கண்ணே, மாப்பிள்ளைக்கு உனக்கு தானே கறி வந்து, நீங்க கிளம்பி போய் சாப்பிடுங்க. அம்மா அப்படி இல்லை சொல்லாதீங்கம்மா, ரொம்ப வருஷம் கழிச்சு நானே இப்பதான் உங்களை கண்டுபிடிச்சிருக்கேன். என் கூட உட்காந்து சாப்பிடுங்க வாங்கம்மா. வேண்டான்னு சொன்னா விடுவா போறேன். சரி வா போவோம்.